ஏழாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது கல்யாணம் நடக்கும். ஆஹா, கல்யாணம் ரொம்ப நாள் கழித்து நடந்தாலும் குருவே ஏழில் வந்து கோலாகலமாக கல்யாணம் நடக்கும். ஏழாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். குரு கல்யாணம் பண்ண போகிறார், ஃபாரின் கூட்டு போக போகிறார். ஃபாரின் போக போகிறீங்க. குரு பகவான் அடுத்து ஏழு உடம்பை பார்த்துட்டார். உடம்பை குரு பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்? தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க. கல்யாணம் ஒரு திருமணமோ மறுமணமோ அது எதுவோ. தனுசு ராசிக்காரர்கள் ஏழாம் வீட்டிலே குரு, ஏழிலே குரு வரும் பொழுது டும் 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 கல்யாணம். சார், உலகத்தில் இந்த கல்யாணம் ஆகும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அது ஒரு அற்புதமான நினைவுகள். எனக்கெல்லாம் அது நடக்காமே போயிடுச்சு சார். சீரியஸாக இந்த கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மூணு நாள் அஞ்சு நாள்லாம் கொண்டாடுவாங்க. யாரு யாரோடி ஒன்று அப்படியே இந்த அந்த பொண்ணுங்கள்லாம் அப்படி அது என்ன சொல்கிறது, அந்த கிண்டல் பண்ணிவிட்டு சீரெல்லாம் வச்சு அதெல்லாம் நலுங்கெல்லாம் வச்சு சில பேருக்கு தான் அந்த கொடுப்பேன். என்னோட திருமணம்லாம் running racing love marriage. So அப்போ ஏழாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது கல்யாணம் நடக்கும். ஆஹா, கல்யாணம் ரொம்ப நாள் கழித்து நடந்தாலும் குருவே ஏழில் வந்து கோலாகலமாக கல்யாணம் நடக்கும். சில பேர் பார்த்துறீங்களா, எதுக்கு செலவு பண்ணுறேனே தெரியாமல் ஒரு அஞ்சு ஒரு ஒரு மூடு வந்து நமக்கு கல்யாணம்ட்டு ஒரு அஞ்சு ஆறு லட்சம் செலவு பண்ணிடுவாங்க. பெரிய பெரிய கல்யாண மண்டபம்லாம் எடுத்து சார் இருபது லட்சம் மண்டபம் வாடகை கொடுத்து போகிற கல்யாணம்லாம் பார்த்துருக்கேன். எதுக்குடா இவ்வளோ பெருமைக்கு பண்ணுறீங்க? அதுக்கு ஒரு லேண்டு வாங்கி கொடுத்தா அவங்க என்ன போய் பொழைச்சிக்குவான்ல. கல்யாணத்தை அவ்வளோ சிறப்பாக பண்ணுறது. ஏழாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது பிரம்மாண்டத்தா பிரம்மாண்டமான ஒரு திருமணம் நடக்கும். ஸோ ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை. இங்கே தான் நிறைய இருக்கே. நிறைய பேர் மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு, ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்கெல்லாம் சொல்லி வச்சிடுறது, இவங்கெல்லாம் வந்து இப்படி கல்யாணம் ஆகக்கூடாது. அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் நம்பாதீங்க. இந்த ராசிக்காரங்க இந்த நட்சத்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எதையும் பார்க்காம கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்பீங்க. உண்மையை சொல்லப்போனால் அதுதான் உண்மை. ஏழாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். குரு கல்யாணம் பண்ண போகிறார், ஃபாரினுக்கு கூட்டு போக போகிறார். ஃபாரின் போக போகிறீங்க, புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க. இது வரைக்கும் நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணேன், இனிமேல் நான் புது பிஸ்னஸாக நான் பண்ண போகிறேன். நான் ஒரு இட்லி கடை வச்சுருந்தேன், அதை டெவலப் பண்ணி முன்னாடி டீ கடையும் சேர்த்து போட போகிறேன். சார் தயவுசெய்து வெக்கப்படாதீங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நம்ம வச்சுருக்கிறது ஒரு இட்லி கடை, அதை போய் அதை போய் என்ன சொல்கிறது, சரி என்ன வெக்கம், என்ன வெக்கம்? உழைக்கிறவங்களுக்கு என்ன வெக்கம்? நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, உழைச்சி தானே சாப்பிட்றீங்க. எந்த தொழில் செய்தாலும் வெக்கப்படாதீர்கள். ஏழாம் வீட்டிலே குரு பகவான் வந்து புதிய தொழில்களை உண்டாக்குவார்.
வேலை செஞ்சுட்டே இருக்கிறவன் தான் சார் உலகத்தில் கெத்து. மாஸ் யார் சொல்லுங்கள்? பெரிய தொழிலதிபர், பெரிய பணம் சம்பா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கான் பாருங்க. எப்போ பாரு வேலை செஞ்சுட்டே இருக்கிறவன் தன்னை பற்றி தானே பெருமையாக நினைப்பான். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எதை பார்க்கிறார்? உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். லாபம் கொட்ட போகுது. இவனால் இதனால் கடையில் உட்காந்துருப்பேன் சார், சும்மா உட்காந்து ஈ ஓடிட்டு இருந்தேன். பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், ஒரே பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே கூட்டம். நிறைய பிஸியாக இருங்க. பிஸியாக இருக்கிறத நினச்சி நிறைய பேர் இப்போ எங்கள் இங்கே ஸ்ரீமடம் வர்றவங்களாம் பார்ப்பாங்க. காலையில் அங்கேயே பார், ஏழு மணிக்கு ஆரம்பித்தான், கண்டினியூஸாக பேசிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான். தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க. உடம்பு எப்போ தேவையோ அது ரெஸ்ட்டு அதே எடுத்துக்கும். சரியா? அந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க போகிறீங்க, நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. குரு பகவான் அடுத்து ஏழு உடம்பை பார்த்துட்டார். உடம்பை குரு பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்? உடலே க்ஷேத்திரம், உயிரே ஆன்மாம்பாங்க. உடம்பு வந்து என்ன ஆகுது? வலுப்படுகிறது. உடலில் இருக்க கெட்ட விஷயங்கள்லாம் போகுது. மூன்றாம் இடத்தை குரு ராகு இருக்கிறார். ராகுவை குரு பார்க்கும் முயற்சிகளில் வெற்றி உண்டாகிறது. தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க. கல்யாணம் ஒரு திருமணமோ மறுமணமோ அது எதுவோ உங்களுக்கு மனம் நிறைய இனிமே உங்களுக்கான ஜோடி கிடைக்க போகிறது. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.